குருவடிகளே சரணம். அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் கணேஷ்குமார். இது GPR Photography. நாம சித்தர்கள் பாடல்களும் அதன் விளக்கங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வரிசையில பாம்பாட்டி சித்தர் பாடலும் விளக்கத்தையும் பார்க்கலாம் வாங்க.
வேத பொருள் இன்னதென்று வேதங்கடந்த மெய்ப்பொருளைக் கண்டு மனம் மேவி விரும்பி போத பொருள் இன்னதென்றும் போதனை செய்யும் பூரண சத்குரு தாள் கண்டு ஆடு பாம்பே.
அதாவது வேதங்கள் கூறும் மெய்ப்பொருளும் இதுதான், வேதங்களை தாண்டி நிற்கும் மெய்ப்பொருளும் இதுதான் அப்படின்னு நம்ம மனசுக்கு போதிக்கின்ற பேரறிவாக விளங்குகின்ற அப்பொருளும் இதுதான். இதை எல்லாத்தையும் போதிக்கின்ற குருமார்களின் திருவடிகளை கண்டு பாம்பே நீ ஆடுவாயாக.
நாம மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.